வைகை அணையிலிருந்து பெரியாறு பாசன பகுதியில் ஒருபோக பாசனத்திற்கு 18ஆம் தேதி காலை 10 மணி அளவில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தண்ணீரை திறந்து வைத்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து பெரியார் பாசன பகுதியில் ஒருபோக பாசன பரப்பாகிய 85,563 ஏக்கர் நிலங்களுக்கு மற்றும் திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள ஒருபோக பாசன பரப்பாகிய 19,439 நிலங்களுக்கு என மொத்தம் 1,05,002 ஏக்கர் நிலங்களுக்கு வினாடிக்கு 1100 கனஅடி வீதம் 45 நாட்களுக்கு முழுமையாகவும் 75 நாட்களுக்கு முறை வைத்தும் மொத்தம் 120 நாட்களுக்கு. இந்த நிகழ்வில் கலெக்டர்கள் தேனி ரஞ்சித் சிங், பிரவீன்குமார், திண்டுக்கல் சரவணன் மற்றும் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், செயற்பொறியாளர் சிவபிரபாகரன், உதவி செயற்பொறியாளர்கள் சேகரன், முருகேசன், குபேந்திரன், வட்டாட்சியர் மருதுபாண்டி மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பரப்பாகிய 85,563 ஏக்கர் நிலங்களுக்கும் மற்றும் திருமங்கலம் பிரதான கால்வாயின் கீழ் உள்ள ஒருபோக பாசனத்திற்கு 19,430 ஏக்கர் நிலங்களும் ஆக மொத்தம் 1,05,002 ஏக்கர் நிலங்களுக்கு வினாடிக்கு 1130 கனஅடி வீதம் 45 நாளுக்கு முழுமையாகவும் 75 நாளுக்கு முறைப்பாசனம் வைத்து 120 நாட்களுக்கு 8493 மில்லியன் கன அடி தண்ணீரை இன்று முதல் திறந்து வைக்கப்படுகிறது. தண்ணீர் திறப்பதற்கு மதுரை மாவட்டத்தில் இன்றைக்கு 98,264 ஏக்கர் நிலங்களும், திண்டுக்கல் மாவட்டத்திலே 199 ஏக்கர் நிலங்களும், சிவகங்கை மாவட்டத்திலே 6039 ஏக்கர் நில பாசனம் பயன்பெறும். குறுகிய கால பயிர்களை நடவு செய்தும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தியும் அதிக மகசூல் அடைய நீர்வளத்துறையுடன் ஒத்துழைக்குமாறு விவசாய பெருங்குடி மக்களை கேட்டுக்கொள்வதோடு, இன்றைய தினம் இந்த வைகை பாசனத்திலிருந்து தண்ணீர் திறப்பதற்காக தேனி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையான தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதே போல் எங்களுடைய மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்கள், 3 மாவட்ட ஆட்சியர்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல் ஆட்சியர்களும் மற்றும் பெரியார் பாசனத்துறை பொதுப்பணித்துறையுடைய அதிகாரி பெருமக்கள், நீர்வளத்துறையுடைய அதிகாரிகள் மற்றும் ஊடக நண்பர்கள் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு பாசனத்திற்கு இரண்டாவது முறையாக ஏற்கனவே இருபோக சாகுபடிக்கு 45,000 ஏக்கருக்கு மேல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது ஒருபோக சாகுபடிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது.